உங்களில் பல பேருக்கு கேள்வி இருக்கலாம், நான் எதுக்காக ட்ரூ மாக்கின்டயரை ட்ரூவோடைய வீட்டுக்கே போய் அடித்தேன்னு. இதுக்கான பதிலை ஸ்மாக்டவுன் ஜென்ரல் மேனேஜர் தான் சொல்லணும். ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் ஒரு டீல் பேசினாங்க. அந்த டீலில் என்ன இருக்குது அப்படிங்கிறது எனக்கு இந்த இடத்துல தெரிஞ்சே ஆகணும். So SmackDown general manager Nick Aldis இந்த இடத்துக்கு வாங்க அப்படிங்கிற மாதிரி கோடி ரோட்ஸ் கூப்பிட ஜென்ரல் மேனேஜரும் வராரு. கோடி, ட்ரூ மாக்கின்டயரோட வீட்டுக்கு போய் நீ ஆவசியமாக சண்டை போட வந்தியே, உண்மையிலேயே ட்ரூ சொன்னது சரிதான். அப்படி என்ன சொன்னான்னு கோடி கேட்கும்போது ட்ரூ சொன்னால் இந்த ஸ்மாக்டவுன் எனக்கு அன்சேஃபாக இருக்குது, Cody Rhodes என்னை வந்து அடிக்கிறதுக்கும் கொலை செய்யறதுக்கும் முயற்சி பண்ணுறான் அப்படிங்கிற மாதிரி சொன்னான். உன்னை ரூட்டர்ஸ் அப்படின்னு சொல்கிறான். ஆனால் அதுக்கு நிகராக தான் நீ நடந்த. அன்னைக்கு நீ அவன் வீட்டுக்கு வந்து அவனை அடிச்சிருக்கிற. இதனால் அவன் ஒரு எனக்கு ஒரு நியூ கண்டிஷன் சொல்லியிருக்கிறான், நியூ ரூல்ஸ் சொல்லியிருக்கான். என்ன ரூல்ஸ் அப்படின்னு கேட்கும்போது சொல்கிறாரு, ட்ரூ டபிள்யூபிள்யூக்கு வரும்போது நீ அவனை தொடக்கூடாது, அடிக்கக்கூடாது, ஏன் உன் நகம் கூட அவன் கூட படக்கூடாது. இதுக்கப்புறமா உங்களுக்குள்ளே இருக்கிற ஸ்டோரி is over. இதுக்கப்புறமா அவன் எது இந்த விஷயத்துக்காகவும் அவன் கூட வரமாட்டான். ஸோ நீ வந்து இதுக்கப்புறமா கோடி ரோட்ஸாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லும்போது சொல்கிறாரு, அப்படின்னா ஒருவேளை ட்ரூ அடித்தா என்ன பண்ணுவ நீ? அப்படி என்னுடைய பேச்சையும் மீறி நீ ட்ரூ மாக்கிண்டரை அடித்தனா உன்னுடைய டைட்டில் நான் உன்கிட்ட இருந்து பிடுங்கிடுவேன் அப்படிங்கிற மாதிரி மிரட்டுறாரு. ஓ, ஒருவேளை ட்ரூ மாக்கிண்டர் டபிள்யூபிள்யூக்கு வந்ததுக்கப்புறமா நான் உன்னை தொட்டேன்னா நீ என் சாம்பியன்ஷிப்பை பிடுங்கிடுவ. மிஸ்டர் புடுங்கி கேளுங்க, இந்த டைட்டில் நான் சாதாரணமாக வெற்றி பெறல. ராயல் ரம்போ இரண்டு தடவை வெற்றி பெற்று பின் நாளில் நான் யாராலையும் வீழ்த்த முடியாத ரோமன் ரெயின்ஸை வீழ்த்தினேன். இந்த டைட்டிலுக்காக ஃபைனல் பாஸ் வரும்போது கூட என்னுடைய சோலை நான் கொடுக்க விரும்பலை. த லெகசி லீடர் ஜான்சனாவை வீழ்த்தி மீண்டும் இந்த டைட்டிலை என்கிட்ட கொண்டு வந்தேன். இப்படி ஆணவம் பிடித்த என்கிட்ட நீ வந்து ஒருவேளை ட்ரூ மாக்கிண்டர் மேலே கை வச்சா இந்த டைட்டிலை பிடுங்கிடுவேன்னு சொல்லும்போது அதெல்லாம் கேட்டுக்கிட்டு நான் இருப்பேனா? நீ யாருக்கு வேலை செய்கிற? ட்ரூ மாக்கிண்டருக்கா இல்லாட்டா இந்த கம்பெனிக்கா இந்த மக்களுக்கா? நான் உனக்காக வேலை செய்யலைன்னா இந்த மக்களுக்காக வேலை செய்கிறேன். நான் மக்களுடைய சாம்பியன். ட்ரூ வந்தால் அவன் மூக்க உடைக்கத்தான் செய்வேன். உன்னால் முடிஞ்சதை பண்ணிக்கோ. அதே மாதிரி உன் மனசில் ஒன்றே ஒன்று நினச்சிக்கோ, ஒயிட் பேரட் இருக்கிறான், நீ என்னுடைய பழைய நண்பன், கேமராமேன் இருக்கிறாங்க, எல்லாருமே இங்கே தானே இருக்கிறாங்க. இந்த வார்த்தையை கேட்டுக்கோ. நீ ட்ரூ மாக்கிண்டருக்கு பர்சனல் ஒர்க்கெல்லாம் பண்ணாத. நீ இந்த கம்பெனிக்கு வேலை பார்க்குற அப்படிங்கிறத முடிவு பண்ணிக்க. இந்த கம்பெனியில் டாப் ஒன் சாம்பியனாக இருக்கிற கோடி ரோட்ஸுக்கு கீழே வேலை பார்க்குற அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோ.